MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ராகுல் காந்தி பேசிய பேச்சுகள் அவையில் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவருடைய உரையின் மீதான தீர்மானத்துடைய விவாதம் நடந்து கொண்டது. அந்த விவாதத்தில் முதன்முறையாக ராகுல் காந்தி பேசுறாரு. ராகுல் காந்தி பேசும் பொழுது இந்து கடவுள் எல்லாமே அகிம்சையை தான் போதிக்குது, பரமசிவன் கூட அகிம்சையை தான் போதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிவன் படத்தை காட்டுறாரு. காட்டிட்டு ஆனால் நீங்கள் இந்துக்கள் என்கிற போர்வையில வன்முறையை தூண்டுறீங்க என்று ராகுல் காந்தி பேசுகிறார். இந்துக்களை எல்லாமே ராகுல் காந்தி அவமானப்படுத்தாரு, ஒட்டுமொத்த இந்துக்களையும் அசிங்கப்படுத்திட்டாரு. உடனடியாக ராகுல் காந்தி இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் எந்திரிச்சு கடும் கோபத்தோடு அதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறாரு. அது பெரிய விவாத பொருளாக மாறியிருக்கிறது. அவை குறிப்பிலிருந்து ராகுல் காந்தி பேசிய அந்த வரிகள் நீக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய வரிகளை நீங்கள் எப்படி அவை குறிப்பில் நீக்கலாம்? இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. நான் ஒன்றும் தப்பா பேசலையே. இந்துக்கள் எல்லோரையும் நான் வந்து வன்முறையாளர் சொல்றேன். பிஜேபியில் இருக்கக்கூடிய, RSS இருக்கக்கூடிய மோடி போன்றவர்களைத்தான் நான் வன்முறையாளர்கள்னு சொல்றேன். நீங்க இந்துங்கிற போர்வையில வன்முறையை தூண்டுனீங்களா இல்லையா, வன்முறையில கட்டமைச்சிங்களா இல்லையா என்ற கேள்வியை ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. ராகுல் காந்தியுடைய அந்த பேச்சு இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்படுகிறது. பல்வேறு சமூக வலைதளங்கள்ல அது ட்ரெண்டாக மாறிக்கொண்டு.
A direct connection with God, speaks directly to God.
विषय बहुत गंभीर है, पूरे हिंदू समाज को।
ராகுல் காந்தி மட்டுமல்ல, நேற்று பேசிய பேச்சுக்களை ஒரு 3 பேரு ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோர முகத்தை வெளிக்கொண்டு வந்தாங்க. அதுல மிக முக்கியமானது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆராசா அவருடைய பேச்சு. திமுகவின் மீது நமக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனா ஆராசாவுடைய பேச்சை தவிர்க்க முடியாது. ஆராசா பேச்சு, ராகுல் காந்தி பேச்சு, இந்த ரெண்டு பேச்சையும் பார்த்தவர்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு பேருமே தங்களுடைய ஐடியாலஜியில நின்று பேசுனாங்க, தங்களுடைய கருத்தை கொண்டு திணிச்சாங்க. ஆனா அந்த ரெண்டு பேருக்கும் சில கருத்துக்களை பேசுவதற்கான தார்மீக உரிமை இருக்கான்னா இல்லை. இப்போ நெப்போட்டிசம் குறித்து பேசுவதற்கு ராகுல் காந்திக்கு உரிமை இல்லை, கரப்ஷன் குறித்து பேசுவதற்கு ஆராசாக்கு உரிமை இல்லை. ஆனா இந்த ரெண்டு பேரையும் தாண்டி ஒட்டுமொத்தமான இந்த பாராளுமன்ற உரையில ஒரு ஆகச்சிறந்த பேச்சை நிகழ்த்துறாங்க அப்படின்னா அது மெகுவா மைத்ரா, திரிணாமுல் காங்கிரசுடைய பெண் பாராளுமன்ற உறுப்பினர், கிருஷ்ணா நகர் என்கிற அந்த பாராளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெகுவா மைத்ராவுடைய பேச்சு என்பது சமகாலத்தில் இந்த ஒரு 10 ஆண்டு வச்சுக்கலாம், இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த பாராளுமன்றத்தில் நிகழ்த்தப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த பெஸ்ட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த 10 வருஷத்துல மோடியின் தலைமையிலான பாஜக அரசு என்னென்ன செஞ்சிச்சு, மக்களுக்கு என்னென்ன துரோகங்களை செஞ்சு அப்படிங்கிறத 33 நிமிடங்களை சுருக்கி மோடியினுடைய முகத்தில் கரியை பூசியிருக்காங்க மெகுவா மைத்ரா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மெகுவா மைத்ராவோட பேச்சில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அவங்க எழுதி வச்சு தான் படிச்சாங்க, அது ஒரு குறிப்பெடுக்கப்பட்ட பேச்சு தான். ஆனாலும் அதை கோர்வையாக கொண்டு வந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் எம்முங்கிற வார்த்தையை அடிக்கடி மோடி பயன்படுத்தாரு. முசல்மான், முல்லா, முகுந்த், மங்கள் சூத்ரா, மதராஸ், இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாரு. ஆனா ஒரே ஒரு எம்முங்கிற வார்த்தையை மட்டும் அவர் விட்டாரு, மணிப்பூர் அப்படின்னாங்க. ஒட்டுமொத்தமான அவையும் அதிர்ந்து விட்டது. மணிப்பூர் கலவரத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கிருந்த பாரதிய ஜனதா கட்சி. அந்த கலவரம் நிகழ்ந்து ஓராண்டு ஆகியும் மணிப்பூருங்கிற வார்த்தையை கூட பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசல அப்படிங்கிறத சுட்டி காட்டுவதாக சர்க்காஸ்டிக்கா அதையும் கொண்டு வந்து அந்த மணிப்பூர் கலவரம் குறித்தும் அவையில எடுத்துரைச்சாங்க மகுவா மைத்ரா.
Prime Minister mentioned many words beginning with the letter M. Musalman, Mullah, Mangal Sutra, but not once did they mention Manipur.
அதே போல மெகுவா மைத்ரா அவர்கள் பேசும்பொழுது, நீங்க நாரி சக்தின்னு சொல்றீங்க, பெண்களுக்கான முன்னேற்றம் சொல்றீங்க, விமன் எம்பவர்மெண்ட்னு சொல்றீங்க, ஆனா 50 விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்து பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி 33 விழுக்காடை கூட சாத்தியப்படுத்தல. உங்களுடைய 240 வேட்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல வெறும் 30 பேர் தான் பெண்கள். 12 விழுக்காடு மட்டும்தான் நீங்க பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க. நாங்க மட்டும்தான் 38 விழுக்காடு கொடுத்துருக்கோம் என்று அந்த இடத்துல மட்டும்தான் அவங்களுடைய கட்சி தலைவர் மம்தா பானர்ஜியுடைய பெயரை குறிப்பிட்டாங்க. வேற எந்த இடத்தையும் தன்னுடைய ஐடியாலஜியை திணிக்கல. ஆனா கான்ஸ்டியூஷன் குறித்து பேசினாங்க, அரசியலமைப்பு சட்டம் குறித்து பேசினாங்க, அம்பேத்கர் குறித்து பேசினாங்க. இந்துக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, காஷ்மீரிகளுக்கு, பழங்குடியின மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஆட்சியை செய்ததால தான் என்னை போன்றவர்களை, அதாவது மெகுவா மைத்ரா போன்றவர்களை நீங்க அவையில பேச விடாம தடுத்தீங்க. கடந்த முறை 2013ஆம் ஆண்டு என்னை தகுதி நீக்கம் செஞ்சீங்க, ஒரு தவறான குற்றச்சாட்டை சுமத்தி தகுதி நீக்கம் செஞ்சீங்க. ஆனா என்னை தகுதி நீக்கம் செய்ததுக்காகத்தான் ஒரு ஆளுக்காக 63 பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்க இழந்திருக்கீங்க. 303 இருந்தது இப்ப 240 மாறிவிட்டது. இது மக்கள் உங்களை தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க என்று Saattai எடுத்து அடிச்சிருக்காங்க மெகுவா மைத்ரா.
Because you actually fear women. You fear Nari Shakti. The ruling party, the BJP, had called a special session to bring in the women's reservation bill. They have got a shameful 30 women MPs out of 240.
அதே போல அவங்க உரையில யாராலையும் அந்த உரையை எதிர்த்து பேச முடியாது, அந்த உரையை கிண்டல் செய்ய முடியாது. மோடியை அவங்க கிண்டல் பண்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியை கேள்வி கேட்கிறாங்க. அதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த நாட்டு மக்கள் படுகிற அவதிகளை சொல்றாங்க. 2023ஆம் ஆண்டு ஒடிசால ஒரு விபத்து நடந்துச்சு பாலசோரில். அதில் நீங்கள் அந்த தொடர்வண்டி விபத்தானதுக்கான காரணம் வந்து கவாச் அந்த சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொன்னீங்க. கடந்த வாரம் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு, அதுலேயும் கவாச் வேலை செய்யலன்னு சொல்றீங்க. கேட்டால் கவாச் அப்படி சிஸ்டம் வந்து ஒழுங்காக வேலை செய்வதற்கு 50 வருஷம் ஆகும்னு சொல்றீங்க. அப்புறம் எதற்காக 1,08,000 கோடியை நீங்கள் வந்து ரயில்வே துறைக்கு ஒதுக்கிறீங்க என்ற கேள்வியை மகுவா மைத்ரா கேட்டாங்க. அதே போல இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் கட்டப்பட்ட இந்த மோடியினுடைய ஆட்சியில கட்டப்பட்ட எல்லாமே, ஏர்போர்ட் நீங்க கட்டினீங்க, இடிஞ்சு விழுந்து மக்கள் பாதிக்கப்படுறான். இப்போ ராமர் கோயில் கட்டினீங்க, ராமர் கோயிலில் மேலே இருந்து ஒழுகுது, ஏன்னா அறகுறையாக கட்டிருக்கீங்க. புகைப்படத்திற்காக அறகுறையாக நீங்க கட்டியதால ராமர் கோயில் லீக்கேஜ் ஆகுது, ஏர்போர்ட் இடிஞ்சு விழுது, பாலத்துக்குள்ள தண்ணி வருது. இது எல்லாமே போட்டோ ஷூட்டுக்காக கட்டப்பட்டது, மக்களுக்காக கட்டப்பட்டது இல்லை என்ற உண்மையை போட்டு பாராளுமன்றத்திலே உடைச்சிருக்காங்க மகுவா மைத்ரா.
Last week, Kanchenjunga Express collided with a goods train in New Jalpaiguri. 10 people died. Again, the ministry said Kavach is not operational on the route. The Economic Times had a survey which said at the current level of funding, it will take 50 years.
எதையும் விட்டு வைக்கல. செங்கோல் அப்படிங்கிறது அது முடியாட்சியினுடைய குறியீடு. ஜனநாயகத்துக்கும் செங்கோலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? யாரை ஏமாத்துறதுக்காக நீங்க பாராளுமன்றத்தில் செங்கோலை வச்சுன்னு சொல்லி செங்கோலையும் போட்டு உடைச்சாங்க மகுவா மைத்ரா. இது எல்லாவற்றையும் தாண்டி மெகுவா மைத்ராவுடைய பேச்சுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே எதிர்த்து பேச முடியாத அளவுக்கான வார்த்தைகளை போட்டாங்க. நான் கிருஷ்ணா நகர் என்கிற பாராளுமன்ற தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றிருக்கிறேன், என்னுடைய வெற்றிக்குமே கிருஷ்ணா தான் காரணம்ட்டாங்க. இதை எப்படி எதிர்த்து பேச முடியும்?
The Sengol is a symbol of the supreme authority of a monarch. It has no place in the temple of a constitutional democracy.
அதே போல உங்களுடைய இடி, ஐடி, சிபிஐ இதை வச்சு நீங்க மாநில கட்சிகளை மிரட்டலாம்னு பாக்குறீங்க. இதற்கு நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன், நான் துணிச்சலாக நிற்பேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த மெகுவா மைத்ராவுடைய பாடி லாங்குவேஜ். பாராளுமன்றத்தில் எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்மளிருந்து போறாங்க, பேசுறாங்க. ஆனா இவ்வளவு துணிச்சலாக இவ்வளவு போல்டாக நீ சொல்ல, ஒத்தை கொத்தை வாடா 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 ஏரியாக்கு வாடான்னு வடிவேலு கூப்பிடுற மாதிரி மோடியை பார்த்து அப்படி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பேச எந்திக்கும் போது மோடி வந்து அவையிலேருந்து வெளியே போயிடுறாரு, வெளியே போக முயற்சி பண்றாரு. அப்ப சொல்றாங்க, 2 முறை என்னுடைய கிருஷ்ணா தொகுதிக்கு ஓட்டு கேட்டு வந்த பாரத பிரதமர் மோடி அவர்கள், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இப்போது எதுக்கு எந்திரிச்சு போறாரு, 2 முறை ஏன் உன் தொகுதிக்கு வந்தீங்க, 2 நிமிஷமாவது என் பேச்சை கேட்டு போங்கன்னு சொல்லி, அதாவது அவரைத்தான் விமர்சனம் பண்ண போறாங்க. ஒட்டுமொத்தமான மோடியுடைய இதையும் வரலாறையுமே கிழிச்சு தொங்கோட போறாங்க, பிஜேபியுடைய கோர முகத்தை வெளிக்காட்ட போறாங்க. ஆனாலும் அவர் எந்திரிச்சு போகும்போது, யோ உட்காரியா மிஸ்டர் PM உட்காருங்க அப்படின்னு சொன்ன இடத்துல மெகுவா மைதாங்கிறது the best parliament டைகர்னு சொல்லலாம். பார்லிமெண்ட் டைகர்னு பல பேர் சொல்லுவாங்க. உண்மையான ஒரு பார்லிமெண்ட் டைகர் அப்படின்னா அது மெகுவா மைத்ரா தான்.
Honorable Speaker, sir, my esteemed colleagues in the 18th Lok Sabha, I stand here on behalf of my party. Pradhan Mr. Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here, ye bhi sunte hue jaiye, sir, dariye mat.
डरिए मत सर.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
மெகுவா மைத்ராக்கு இடஒதுக்கீடு குறித்து பேசுவதற்கு தகுதி இருக்கு. ஏன்னா 38 விழுக்காடு பெண்களுக்கான இடஒதுக்கீடே அந்த கட்சி கொடுத்திருக்கிறத அவங்க பேசுறாங்க. இன்னொன்று, ஊழல் பெரிய கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரங்க, அவங்க மீது ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது கூட அந்த குற்றச்சாட்டு குற்றச்சாட்டாக இருக்கு, அது நிரூபிக்கப்படலை. ஏன்னா பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்கு மெகுவா மைத்ரா பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறதா அவங்க மீதான குற்றச்சாட்டே. அந்த குற்றச்சாட்டில் எந்த உண்மை இல்லைன்னு சொல்லி நிரூபணமாகிவிட்டது. அப்போ அவங்க அதை பற்றி பேசலாம். வாரிசு அரசியல் அங்கே இல்லை, அதனால வாரிசு அரசியல் குறித்து அவங்க பேசலாம். ஆனா ஆராசா வந்து பேசுறாரு. ஆராசாவுடைய பேச்சுல ஆகச்சிறந்த பேச்சு தான் அந்த பேச்சா. ஆனா ஐடியாலஜிக்கலா ஆராசா தன்னுடைய கருத்தை திணிச்சார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க தாத்தா வந்து இலங்கையில போயிட்டு தேயிலை தோட்டங்களை வேலை பார்த்தாரு. ஆனா அந்த தாத்தாவுக்கு பிறந்த நான், அந்த தாத்தாவுடைய வாரிசாக இருக்கக்கூடிய நான் இன்னைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ராகுல் காந்திக்கு பக்கத்துல நிக்கிறேன், மோடி எடுத்து கேள்வி கேட்கிறேன்னா அது திராவிட அரசியல் கொடுத்த உரிமை, பெரியார் கொடுத்த, அம்பேத்கர் கொடுத்த உரிமைன்றார். அம்பேத்கர் கொடுத்த உரிமை தான், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுதான் திராவிட ஐடியாலஜி. திராவிட ஐடியாலஜி இருப்பதனால தான் தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி உள்ள வர முடியல. அப்ப பிஜேபியுடைய லீடர் பிரைம் மினிஸ்டர் மோடி 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகும் கூட உங்க ஐடியாலஜியை உள்ள திணிக்க முடியாமல் போனதற்கான காரணம் திராவிட ஐடியாலஜி இருப்பதனால தான் தடுக்கப்பட்டது என்று தன்னுடைய கருத்தை அந்த அவையில போய் திணிக்க பார்த்தாரு. அதே போல கரப்ஷன் குறித்து ஆராசா பேசினாரு. 2Gல கூட நான் குற்றச்சாட்டப்பட்டேன், 2Gல நான் குற்றச்சாட்டப்பட்டேன். இன்றைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை சொல்கிறது பல்வேறு முறைகேடுகள் இருப்பதாக சொல்லி அந்த முறைகேடுகளை நீங்கள் வந்து விசாரிக்கவே இல்லை. 2 பேர் நாட்டை விற்கிறாங்க, 2 பேர் நாட்டை வாங்குறாங்க அப்படின்னு 2 பேர் பேர சொல்ல, 2 பேர் விற்கிறது யாரு? அமித்ஷா, மோடி, வாங்குறது அதானி, அம்பானி அப்படிங்கிறதையும் அவையில குறிப்பிட்டார். 2 பேர் விற்கிறாங்க, 2 பேர் வாங்குறாங்கன்னு சொல்றீங்க. அந்த 2 பேருக்கு தமிழ்நாட்டில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஏர்போர்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு திமுக அரசாங்கம் முயற்சி பண்ணுது. அதே அதானிக்கு விழிஞம் ஏர்போர்ட் கட்டுறதுக்கு கற்களை கொண்டு போய் கொடுக்க திமுக தானே முயற்சி பண்ணுது, அனுமதிக்குது. அது குறித்து ஏன் ஆராசா பேச மாட்டாரு? அப்ப அது குறித்து பேசுறதுக்கான தகுதி ஆதாராசம் இல்லை.
The grandson of the forefathers standing before the parliament, sitting with Rahul Gandhi. Who did it? All these things done by Periyar and Ambedkar, Anna, Dr. Kalaignar, Dravidian ideology. We want to have a Dravidian ideology.
பேசின பேச்சு சரி, அதானி அம்பானி என்ற 2 முதலாளிகளுக்காக அமித்ஷா மோடி என்கிற எந்த 2 பேர் நாட்டை விற்கிறாங்க, 2 பேர் வேலை செய்யறாங்க, எந்த மாற்றுக்கிறது இல்லை. அந்த அதானிக்கும் அந்த அம்பானிக்கும் தமிழ்நாட்டில் புரோக்கராக இருந்து கொண்டு, தரகராக இருந்து கொண்டு செயல்படுவது யாரு? இங்க அதானியுடைய ஏர்போர்ட் வருவதற்கும், அதானியுடைய போர்ட் வருவதற்கும், அதானியுடைய மின் நிலையங்கள் வருவதற்கும் அதுக்கான நிலத்தை கொடுப்பது, அதுக்கான வளத்தை கொடுப்பது யாரு? அதுக்கு தடையாக திமுக இருக்கிறதா?
இல்ல. அப்ப ஆராசாவுக்கு அதை பத்தி பேசுறதுக்கான தகுதி இல்லை. 2Gலையும் ஆராசா மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லையே ஒழிய அதுல பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்தது உண்மையா இல்லையா என்பது ஒட்டுமொத்தமான எல்லாருடைய மனசாட்சிக்கும் தெரியும். அது எங்கிருந்த ஆராசா இன்னைக்கு எப்படி இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆர்ஆர்ஆக்கு வீட்டுக்கு எதுக்கு ஈடு இருந்துச்சுன்னு தெரியும். ஆராசாவுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த கரப்ஷன் குறித்து பேசுறதுக்கான தகுதி, ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து பேசுறதுக்கான தகுதி ஆராசாக்கு இல்லை. அதே போல ஆராசா பேசும்போது சொன்னாரு, எலக்ட்ரால் பாண்ட், இந்த எலக்ட்ரான் பாண்ட்ல 6500 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமே கிட்டத்தட்ட 10 நாட்கள் வந்து இந்த எலக்ட்ரால் பாண்டுக்காக பணி செய்தது. இது அப்பட்டமான பிஜேபியுடைய கரப்ஷன் என்ற வார்த்தையை ஆராசா பதிவு பண்ணாரு. 6500 கோடி பிஜேபினா 650 கோடி திமுக. இதே லாட்ரி மாட்டிட்டு நீங்க பணம் வாங்கியிருக்கீங்க, பல்வேறு முதலாளிகள்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க. அவன் 6500 கோடி வாங்குறான் ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சியாக 650 கோடி நீங்க வாங்கியிருக்கீங்களே. அப்போ அந்த எலக்ட்ரால் பாண்டு குறித்து பேசுவதற்கான தகுதி ஆராசாக்கு இல்லை, உரிமை இல்லை. ஆனா ஆராசா பேசின பேச்சு சிறந்த பேச்சு.
Then come to the bonds. Supreme Court, after the judicial scrutiny, with the pain, how many days they spent to get the details? Is it not scam on your part? That itself says the core corrupt government is this government.
உண்மையிலே ஆராசா அவர்களுடைய அந்த அரை மணி நேர உரை, அவர் வந்து ஒரு புள்ளி உரத்தை எடுத்து வச்சார், பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சாரு, வார்த்தைகள்ல விளையாடினாரு. அவருடைய அந்த ஆங்கில புலமையா இருக்கட்டும், அவருடைய அந்த உரை நடையா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பா இருந்தது, வியக்கிற போல இருந்தது. ஒரு தமிழன் பாராளுமன்றத்தில் போய் இவ்வளவு பேசுறான்னு. ஆனா அந்த வார்த்தைகள்ல ஜாலங்கள் இருந்ததே ஒழிய அந்த வார்த்தைகள்ல மக்களுடைய வழி கடத்தப்பட்டதா, மக்களுக்கான உரையா இருந்தது. மெகுவா மைத்ரா என்றால் மெகுவா மைத்ரா ரயில்வே துறையுடைய முறைகள் குறித்து பேசுறாங்க, இடி ஐடி சிபிஐ குறித்து பேசுறாங்க, கவாச் சிஸ்டம் குறித்து பேசுறாங்க, அதே போல மணிப்பூர் கலவரம் குறித்து பேசுறாங்க, எல்லாவற்றையும் பேசுறாங்க, காஷ்மீர்களுக்காக பேசியிருக்காங்க, இஸ்லாமியர்களுக்காக பேசியிருக்காங்க. ஆராசா பேசுறாரு, முஸ்லீம்கள் வந்து நீங்க வந்தேரிகள்னு சொன்னீங்கன்னா ஆரியர்களும் வந்தேரிகள் தானே. வெள்ளக்காரன் லண்டன்ல இருந்து ஆட்சி பண்ணா அது நீங்க நூறு ஆட்சின்னு சொல்லலாம், அந்த ஆட்சியை ஒழிச்சுன்னு சொல்லலாம். நீங்க இஸ்லாமியருடைய ஆட்சியை, முகலாயருடைய ஆட்சியை எப்படி வந்து நீங்கள் எதிர்க்க முடியும், அவங்க எப்படி வந்தேரிகள்னு சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா ஆரியர்களும் வந்தேரிகள் தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் அழகா எடுத்து வச்சாரு. ஆனாலும் கூட அவர் அந்த அந்த இடத்தை மட்டும் தான் ரசிக்க முடிஞ்சது. மற்றபடி கரப்ஷன் சொல்றதோ, நெப்போட்டிசம் குறித்து பேசுவதோ, இல்லை தமிழ்நாட்டு உரிமைகள் குறித்து ஆராசா எந்த இடத்துலையும் பேசல. இந்த நீட் தேர்வு குறித்து கூட ஆராசா பேசல. இப்போது வந்துக்கிற புதிய 3 சட்ட திருத்தங்கள், இப்போ சிஆர்பிசி பேரை மாத்திருக்காங்க, இந்திய ஆவண சட்டத்தினுடைய பேரை எவிடன்ஸ் ஆக்டை மாத்திருக்காங்க. அதுல நீங்க இந்தி திணிப்பை கொண்டு வரீங்க, அதுல சமஸ்கிருத திணிப்பை கொண்டு வரீங்க, இது இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது, தேசிய விடுதலைக்கு எதிரானது, உரிமைகளுக்கு எதிரானது என்ற வாதத்தை ஆராசா வச்சிருந்தா அது உண்மையிலே பாராட்டத்தகுந்த ஆகச்சிறந்த உரையாக இருந்திருக்கும். அடுத்தடுத்து வரப்போகிற விவாதங்களையாவது ஆராசா இதை வைப்பாரா, இல்லை வழக்கம் போல ஏற்கனவே அவங்க மண்டைகள் இருக்கிற அந்த ஐடியாலஜி திணிக்கிற வேலையில இருப்பாரா அப்படின்னு போக போக தான் தெரியும்.
Wherever Modi's went, the seats were lost. You can count because some of the places BJP won.
8 times he came, but nothing. 0 out of 0.
அதே போல எதிர்க்கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி, ராகுல் காந்தியுடைய இந்த பேச்சு வந்து உண்மையிலேயே சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. காரணம் என்னன்னா, ராகுல் காந்தி ரொம்ப காலத்துக்கு பிறகு மோடிக்கு எதிராக பேசியிருக்காரு. மோடி ராகுல் காந்தி எதிர்த்து இந்த நம்ம சட்டசபைக்குள்ள ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டு விஜயகாந்த் வேட்டியை மடிச்சு கட்டி எழுந்திரிச்சு நிறையா அப்படின்னு அதே மாதிரியான ஒரு பாராளுமன்ற விவாதம் தான் நேற்று ராகுல் காந்திக்கும் மோடிக்குமானது. ஒட்டுமொத்தமான இந்துக்களையும் அவமானப்படுத்தல, நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லும்போது மன்னிப்பு கேட்க முடியாது, நான் வந்து அவமானப்படுத்தல, நீங்க உங்களை தான் சொல்றேன், நீங்க மட்டுமே இந்துக்கள் கிடையாது, you are not Hinduism. பிஜேபியோ இல்லை மோடியோ அமித்ஷாவோ ஆர்எஸ்எஸோ இவங்க மட்டும் ஒட்டுமொத்தமான இந்துக்களுக்கான பிரதிநிதி கிடையாது, நான் உங்களை தான் டார்கெட் பண்ண ஒழிய ஒட்டுமொத்த இந்துக்களையும் சொல்லலை என்று சொல்லிவிட்டு அவர் எல்லா மதத்தை சார்ந்த நம்பிக்கையுடைய புகைப்படம் எடுத்து காட்டுறாரு. இங்க சிவனை காட்டுறாரு, ஒரு பக்கம் வந்து குருநானக்கை காட்டுறாரு, இன்னொரு பக்கம் வந்து இஸ்லாமியருடைய வழிபாட்டு முறையை காட்டுறாரு. இது எல்லா மதமுமே வந்து அன்பை தான் போதிக்குது, அகிம்சையை தான் போதிக்குது. ஆனா நீங்க இந்துக்கள் என்ற போர்வையில வன்முறையை தூண்டுறீங்க என்ற வாதத்தை ராகுல் காந்தி எடுத்து வைத்திருக்காரு.
नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
ஆனா ராகுல் காந்தியுடைய பேச்சு மொத்தமா பார்க்கும்போது ஒரு வம்பிழுக்கிற பேச்சாக, அதாவது பிஜேபியை நீங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள், நீங்கள் இஸ்லாமியருக்கு எதிரானவர்கள், காஷ்மீருக்கு எதிரானவர்கள், சீக்கியருக்கு எதிரானவர்கள், பழங்குடியின மக்களுக்கு எதிரானவர்கள், ஆதிவாசிகளுக்கு எதிரானவர்கள், மணிப்பூருக்கு எதிரானவர்கள் என்று பிஜேபியுடைய ஐடியாலஜியே கிண்டல் பண்ற, கேலி பண்ற, இல்லை வந்து அவங்கள வந்து சீண்டி விடுற மாதிரியான பேச்சாகத்தான் இருந்தே ஒழிய ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸாக என்னெல்லாம் பிஜேபி பண்ணியிருக்கு, இனி என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உரையாக அது இருந்துச்சா அப்படின்னா அது இல்லை. உருப்படியாக இருந்தது ரெண்டே ரெண்டு, ஒன்று நீட்டு, இன்னொன்று அக்னிவீர். அக்னிவீர் திட்டத்தில் வந்து ஒரு 6 மாதம் பயிற்சி எடுத்த ஒரு வீரனை கொண்டு போய் நீங்கள் வந்து சீனாவில் நல்லா பயிற்சி எடுத்த ஒரு வீரனோடு எப்படி கொண்டு போய் போரிட நிப்பாட்ட முடியும்? அது மிகப்பெரிய அளவில் அந்த வீரனுக்கு வந்து செய்கிற நீங்கள் துரோகம் என்ற வார்த்தையை ராகுல் காந்தி பதிவு பண்ணார். அதுக்கு பாதுகாப்பு படை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசும்போது, ஒரு அக்னி வீரன் இறந்து போனால் நாங்கள் 1 கோடி ரூபாய் கொடுக்குறோம், நீங்கள் வந்து தவறான தகவல்களை அவையில் பரப்பாதீங்கன்னு கேட்டார். 1 கோடி ரூபாய் கொடுத்தா சரியாக பயிற்சி எடுக்காத வெறும் 6 மாதமே பயிற்சி எடுத்த ஒரு வீரனை கொண்டு போய் நீங்கள் எல்லையில் நிப்பாட்டலாமாங்கிற கேள்வி இருக்கிறது. அதை தாண்டி நீட்டு குறித்து ராகுல் காந்தி பேசினார். நீட்டில் 2 கோடி மாணவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. நான் பல்வேறு மாணவர்கள்ட்ட பேசிய பொழுது அந்த மாணவர்கள் இந்த நீட் என்பது வசதி படைத்தவர்களுக்கான ஒரு திட்டம் தான் ஒழிய ஏழை எளிய மக்கள் ஒருபோதும் மருத்துவராக முடியாது என்ற கருத்தை என்ன பதிவு பண்ணாங்கன்னு ராகுல் காந்தி சொன்னார். இதே ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தான் இந்த நீட் தேர்வுக்கான அச்சாரத்தை போட்டது. அன்னைக்கு அவங்க முழுமையாக அதை விசாரித்து அந்த நீட் தேர்வு வேணுமா வேண்டாமான்னு ஆலோசனை பண்ணி தான் நீட்டுங்கிற ஒன்றே வந்திருக்காது. ஆனாலும் காலம் கடந்தாவது மாணவர்களை சந்தித்து மாணவர்களுடைய குறைகளை கேட்டு நீட்டு குறித்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார் ராகுல் காந்தி. ஆராசாவுடைய உரை, ராகுல் காந்தியினுடைய உரை, மெகுவா மைத்ராவுடைய ஆகச்சிறந்த பேச்சு, இது எல்லாவற்றையும் வைத்து பார்க்கிற பொழுது ஒன்று மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. வரப்போற நாட்கள் மோடிக்கு மிக மோசமான நாட்களாக இருக்க போகிறது. கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, சிக்கல்பட்டு, வேதனைப்பட்டு, நொந்து நூடுல்ஸ் ஆகிற அளவுக்கு மோடி போவாருங்கிறத எந்த மாற்று கருத்து இல்லை. மோடிக்கே எந்த நிலைமைன்னா, இந்த பாராளுமன்றத்துக்கு வெளியே பல்வேறு பத்திரிகைகள்கிட்ட சீன் போட்டு திரியக்கூடிய பல பேருடைய கதி என்னவா போகுதுன்னு தெரியல. அந்த கங்கனா ராவத்னு ஒரு நடிகை இருந்தாங்க. நானும் பாராளுமன்றத்தில் ஏதாவது எங்கேயாவது ஒரு பக்கம் பேசியிருக்காங்களா, எங்கேயாவது அவங்க முகம் தெரியுதான்னு சொல்லி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தேன். ஒரு ஓரமாக கன்னத்தில் கை வச்சு உட்காந்துருக்காங்க. மெகுவா மைத்ரா பேச பேச அந்த அம்மாவுக்கு ஏசி கால்லையும் வேர்த்து ஊத்துது, கை கால்லாம் நடுங்குது. இப்படி பல பாராளுமன்ற உறுப்பினர்களை, பாஜக சேர்ந்தவர்களை, மோடியை, அமித்ஷாவை, ராஜ்நாத் சிங்கை, இங்கே இவங்க எல்லாரையும் ஓட வரக்கூடிய நாட்கள் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த பிஜேபி வென்றுச்சு, அதுவும் 240 இடங்களை தான் வென்றிருக்கு, இழுபறியா இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தோம். நிச்சயமாக எதிர்கட்சி இந்த முறை ஏறி அடிக்க போகுதுங்க. மெகுவா மைத்ரா வார்த்தையை சொன்னாங்க, என்டி அலையன்ஸ் அப்படிங்கிறதே நிதிஷ் நாயுடு டிபெண்ட் அலையன்ஸ் தான் அப்படின்னாங்க. எப்படிமா அப்படி யோசிக்கிறீங்க?
दहाड़े हजारों सिख भाइयों का कत्लेआम उनके शासन में हुआ। आज वो भय की बात कर रहे हैं।
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? என்ன சத்தம்? சங்கு சத்தம்.
தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்குபவர்கள், இந்திய அரசியலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள், நேற்றைய மெகுவா மைத்ராவுடைய அந்த உரை காணொலியில் இருக்கு. நம்ம கூட Saattai டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போட்டிருக்கோம். அந்த லிங்கை தயவு செய்து எல்லோரும் பாருங்க. இந்திய அரசியல் குறித்து ஓரளவுக்கு புரிதல் ஏற்படும். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மை முகத்தை தெரிந்து கொள்வதற்கும் அது பயன்படும். நம்ம ஊர்ல இருந்து போனவங்க கருத்து திணிக்கிற வேலையை மட்டும் பார்க்கறாங்க. மக்களுக்கான குரலாக இவங்க ஒலிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை. திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல ஆராசா மட்டும்தான் ஆகச்சிறந்த பேச்சாளர். ஆனா அவர் தன்னுடைய கருத்துல உறுதியாக நின்று மக்களுக்காக பேச ஆரம்பிச்சா உண்மையிலே பாராளுமன்றம் அதிரும். அப்படி ஆராசா பேசுவாரா? பேச திமுக அனுமதிக்குமா? நேற்று ராகுல் காந்தி, ஆராசா, மெகுவா மைத்ரா போட்ட போடலையே செம ஃபீவர்ல இருந்திருக்காரு நம்ம மோடிஜி. இன்னைக்கு ஒருபடி மேல போய் அகிலேஷ் யாதவ் ஒரு பெரிய குண்டை தூக்கி தலையில போட்டிருக்காரு. எப்ப வேணாலும் இந்த ஆட்சி கவலலாம் என்று மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு குண்டை போட்டிருக்காரு. என்ன நடக்க போதோ?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.